அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் ஏகாதசி. எல்லாரும் நினைப்பது உண்டு, ஏகாதசி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு பெருசாக முக்கியத்துவம் யாரும் கொடுப்பது கிடையாது. ஆனால் இதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் மாதா மாதம் 2 ஏகாதசிகளை நிச்சயமாக கடைபிடிப்பீங்க. நாளைய தினம் வருகின்ற ஏகாதசியினுடைய பெயர் காமதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி ஒரு பொழுது நாம் இருப்பதினால நமக்கு என்ன கிடைக்க போகின்றது? அதாவது இந்த ஏகாதசி ஒரு பொழுது இருந்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எதுக்கு நமக்கு? அது இறந்த பிறகுதானே நமக்கு மோட்சம். வாழ்கின்ற போதே நம்மால் நல்லபடியாக வாழ முடியல, அப்புறம் இறந்த பிறகு நமக்கு மோட்சம் கிடைத்தா என்ன, எது கிடைத்தா என்ன அப்படின்ற நம்பிக்கை தான், அப்படின்ற எண்ணம் தான் எல்லார் மனதிலும் இருக்கின்றது. ஆனால் நான் ஏகாதசி பதிவுகளில் இப்படியெல்லாம் ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பதிவில் நான் சொல்கிற சில விஷயங்களை கேளுங்க. இப்போது மோக்ஷம் அப்படின்னா என்ன? அந்த மோக்ஷம் கிடைப்பதற்கு நிறைய தவசிகள், தவ புதல்வர்கள் இவங்கெல்லாம் தவமாக தவம் கிடக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மோக்ஷம் அப்படின்றது அது இறைவனோடு நாம் சேருகின்ற நிலை, அதுதான் மோக்ஷம் அப்படின்னு பேர். அந்த மோக்ஷத்தை அடைவதற்கு நாம் ஏகாதசி ஒரு பொழுது இருந்தால் அது நடக்குமா அப்படின்னா, மோட்சம் கிடைப்பது அப்படின்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையவே கிடையாது. நாம் இப்போ பிறவி எடுத்திருக்கிறோம். நெக்ஸ்ட்டு எத்தனை பிறவி நமக்கு எழுதப்பட்டுள்ளதோ அத்தனை பிறவியும் நாம் எடுக்கணும். அத்தனை பிறவியிலேயும் நாம் கஷ்டம் படணும். ஏன்னா பிறவி அப்படின்னு ஒன்று இருந்தால் நமக்கு கஷ்டம் என்பது நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு பிறவியிலேயும் தெய்வம் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டத்தை கொடுத்து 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 அதற்கு பிறகு நமக்கு அந்த கஷ்டம் ஒன்றும் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ தான் நமக்கு மோட்சம் அப்படின்றது கிடைக்கும். ஆனால் மானிட பிறவி நாம் எடுத்திருக்கிறோம். இப்போவே நாம் மோட்சம் கிடைப்பதற்கு உண்டான முயற்சிகளை நாம் செய்கிறோம். ஆனால் இறைவன் தருவாரா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். மோட்சத்தை ஒரு இறைவன் நமக்கு தருகிறார் அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய அத்தனை சௌக்கியங்களும் இறைவன் நமக்கு தருவார். அதற்கு பிறகுதான் மோட்சத்தை நமக்கு தருவார். இப்போ சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல ஒரு பெரிய வீடு கூட கிடையாது, பெரிய பங்களா, நல்ல அதாவது மார்க்கெட்டில் இப்போ முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய ஒரு கார், இந்த மாதிரி எல்லாமே i5 நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை விட 10 மடங்கு i5 Perumal தருவார். ஏன்னா அவரே ஒரு பணக்கார கடவுள். அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த உபச்சாரங்கள் பார்த்தால் நமக்கு அந்த அளவுக்கு பிரமிப்பை ஊட்டுகின்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் அலங்கார பிரியரும் கூட. இப்படி அவர் அந்த நிலையில் இருக்கும்போது அவரை வணங்குகின்ற நம்மையும் நிச்சயமாக அவர் அருள் புரிவார். அவர் நிலைக்கு நம்மையும் அவர் உயர்த்துவார். அப்போ மோட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வாழுகின்ற வாழ்க்கையில் நமக்கு அனைத்தையும் திருப்திகரமாக அவர் தருவார். அப்போது திருப்திகரமாக நமக்கு தந்து விட்டார் அப்படின்னா நெக்ஸ்ட் நமக்கு மோட்சம்தான். அப்போது மோட்சம்னா என்ன அப்படின்றது இங்கே நமக்கு புரிய வருது. நமக்கு வேண்டிய அனைத்தும் அனைத்தும் அனைத்தும்னா என்ன? நமக்கு பணம் வேணுமா? நிறைய பணம். வீடு கட்டணுமா? நல்ல ஒரு பெரிய வீடு. அதாவது உடல்நிலை நல்லபடியாக இருக்கணுமா? அதற்கு உண்டான அனைத்து விதமான சௌக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். எல்லாம் உடலில் பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்படும். உங்களுடைய பசங்க படிக்கிறாங்களா? அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க, நல்ல நிலையில் ஒரு பொசிஷனில் அவங்க அமருவாங்க, அவங்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும், நல்ல வெல் செட்டில்டாக அவங்க இருப்பாங்க. இப்படி அனைத்தையும் தருவார். இது எல்லாம் தருவது தான் மோட்சம் அப்படின்னு பேர். இதை தாண்டி அவர் மோட்சத்தையே தரும்போது, மோட்சம் என்பது நம்மால் அதாவது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு, அந்த ஒரு அளவு தான் மோட்சம். அதையே அவர் தரும்போது இல்லற வாழ்க்கையில் நமக்கு தேவையானதை அவர் தரமாட்டாரா? மோட்சமே ஒரு பெரிய ஒரு உயர்ந்த ஒரு இது. அதையே தரும்போது இல்லற வாழ்க்கைக்கு தேவையான இந்த வசதிகளை அவர் தரமாட்டாரா? இவையெல்லாம் தந்த பிறகு, இவற்றையெல்லாம் நாம் அனுபவித்த பிறகுதான் அவர் நமக்கு மோட்சத்தை தருவார். அப்போ ஏகாதசி ஒரு பொழுது நாம் எதற்காக இருக்கின்றோம் அப்படின்னா, நமக்கு மோட்சத்தை கிடைக்க செய்வதற்கும் நாம் வாழுகின்ற வாழ்க்கையில நமக்கு அனைத்து விதமான திருப்தியையும் தருகின்ற வகையில்தான் இந்த ஏகாதசி ஒரு பொழுது என்பது இருக்கும். அதனால் நிச்சயமாக அதாவது மாதத்தில் 2 நாள், அந்த 2 நாள் நிச்சயமாக ஒரு பொழுது இருந்து பெருமாளை நாம் சேவித்தால், பெருமாளை வேண்டினால், அவர் பாதகமலத்தை நாம் பற்றினால் நிச்சயமாக நம்முடைய கர்மாக்கள் அனைத்தையும் போக்கி அவர் நமக்கு மோட்சத்தை அருளுவார். மோட்சமான ஒரு பெரிய ஒரு அது அதாவது நிறைய உயரமானது, அதை எப்படி சொல்லணும்னு தெரியல, அந்த அளவுக்கு உயரமானது. அதையே தரும்போது நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன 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 இன்பத்தை அவர் நமக்கு தரமாட்டாரா? அப்போது ஏகாதசி ஒரு பொழுது இருந்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நமக்கு தீரும். இப்போ ஒரு பொழுது இருக்கணும். எப்படி ஒரு பொழுது இருக்கணும்? ஏதாவது பூஜை இருக்கா அப்படின்னா இதற்கும் சில பூஜைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா அதற்கு பெருமாளினுடைய பாதத்தை நாம் வரைந்து 2 மாவிளக்கு தீபங்களை துளசி செடிக்கிட்ட 16 ஏகாதசிகள் நாம் ஏற்றும்போது நிச்சயமாக வீடு வாங்குகின்ற அல்லது வீடு கட்டுகின்ற, நிலம் மட்டும் இருக்குது அதில் வீடு கட்டணும் அப்படின்னாலும் நமக்கு அந்த யோகம் என்பது ஏற்படும். சிலர் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கும், அல்லது கையில் பணம் இருக்கும், இடம் வாங்க முடியாது, அல்லது இடம் வாங்கி இருப்பாங்க, வீடு கட்ட முடியாது, அதில் நிறைய சிக்கல்கள் வரும். இப்படி இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் போக்கி நமக்கு ஒரு நல்ல வீடு அமைவதற்கு உண்டான அந்த ஒரு சௌக்கியத்தை பெருமாள் நமக்கு தருவார். குருவி கூடு ஆனாலும் தனிக்கூடு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது அந்த வீடு நாம் கட்டுகின்ற அந்த ஒரு யோகத்தை அவர் நமக்கு அருளுவார். அதற்கு பிறகு வீடு பேற்றை அருளுவார். அந்த வீடு பேற்றையே அவர் அளிக்கும்போது இந்த பூலோகத்தில் நாம் வாழ்வது உண்டான வீட்டை அவர் நிச்சயமாக அருளுவார். அவருடைய பார்வையில் அது சின்ன வீடு. அவர் வீடு நமக்கு அருளினார் அப்படின்னா அது ஒரு பெரிய நிலையில்தான் இருக்கும். அதனால் ஒவ்வொருவரும் ஏகாதசி ஒரு பொழுது இருங்கள். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கூடிய 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஏகாதசி வருது, காமதா ஏகாதசி. அனைவரும் நிச்சயமாக இருந்து பெருமாளின் அனுகிரகத்திற்கு நாம் அனைவரும் பாத்திரமாவோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம்.